வணக்கம் நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நம்ம தற்சார்பு பற்றி பேசணும். தற்சார்பு என்பது நம்ம மையத்திலிருந்து மையத்தை சார்ந்து செயல்படுவது, நமக்குள்ள இருக்கிற இறை ஞானங்களை சார்ந்து செயல்படுவதை தற்சார்புங்கிறோம். நம்ம இது செயல்கள் எல்லாம் இந்த உடல் மட்டுமல்லாமல் நமக்குள்ள இருக்கிற அந்த இறை, அதாவது உயிர் மூல ஆற்றலையும் சார்ந்து செயல்படும் போது அது தற்சார்பு நிலையாக இருக்குது. இது வேற ஒரு தேவைகள் இதற்கு கிடையாது. தன்னுடைய தேவைகள் எல்லாம் தனக்குள்ளே போட்டுக் கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்குள்ள இருக்கிற இறையாற்றலுக்கு இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தும் போது தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு, அதாவது இந்த உடலாக மட்டும் செயல்பட்டு இந்த வெளியிலிருந்து கடன் வாங்கிய அறிவை மட்டும் வச்சு சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது மாறி நம்முடைய மையத்திலிருந்து, அதாவது இந்த பிரபஞ்ச ஆற்றலை, வெளியில் இருக்கக்கூடிய ஆற்றலை நம்ம பெற முடியும். வெட்ட வெளியில் இருக்கிற ஆற்றலை பெற முடியும். அங்கே தான் படைப்பு திறனும் மற்ற எல்லா சித்துக்களும் அங்கே தான் அடங்கியிருக்கு. அதை நம்ம பெறணும்னா மொதல் வந்து நம்ம மனம் வந்து இயல்பானதாக மாறணும். இப்போ மனம் வந்து கட்டுண்டு கிடக்குது, சொந்தமாக சிந்திக்கிறது கிடையாது, யாருக்காகவும் சிந்திச்சுக்கிட்டு இருக்கு. இருக்கிற செய்திகள் அங்கங்கேயும் இங்கேயும் புறக்கி எடுத்து அதை வச்சு ஏதோ ஒரு வகையில் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கு. அதாவது நான் இப்படி சொல்கிறது எதை குறிக்கிறதுக்காக சொல்கிறேன்னா, நம்முடைய இயல்பான அறிவை நம்ம பயன்படுத்தாமல் படிப்பறிவு, அனுபவ அறிவு என்ற இந்த கடன் வாங்கிய அறிவை பயன்படுத்துகிறோம். அது வந்து யாரோ ஒருத்தருடைய தேவையை பூர்த்தி பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று, அது நம்ம மேலே திணிக்கப்பட்ட ஒன்று. அதை நம்ம புரிஞ்சுக்கிற போது தான் அதை விட்டு வெளியே வரும். நம்முடைய நான்கிறது அதை விட்டு வெளியே வர்றதுக்கு முதல் அதை புரிஞ்சுக்கணும். எனது என்று சொல்லக்கூடிய அனைத்தும் பிறரால் நம்மீது திணிக்கப்பட்டவை. இப்போ நான் என்ற அந்த மையத்திலிருந்து ஒவ்வொன்றையும் நம்ம அணுகிறதுக்கு கற்றுக்கிற போது நம்ம சுயசார்புடையவர்களாகவும் நம்முடைய மனம் இறுக்கங்கள் எதுவும் இல்லாமல் த தளர்வாகவும் லேசாகவும் சாந்தமும் சமாதானமும் உள்ளதாக இருக்கும். அந்த நிலையில தான் நம்ம ஒரு செயலை செய்ய முடியும்.
ஒரு விஷயத்தை படைக்க முடியும், ஒன்றை அனுபவிக்கவும் முடியும். அது வரைக்கும் நம்ம என்ன என்பது தெரியாமையே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு தூக்க நிலையிலேயே, ஒரு கனவு நிலையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நான் வரும் கலந்தாய்வு கூட்டத்தில் இதை பற்றி பேசுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நல்லது நண்பர்களே, நேரடியாக ஆற்றல் பகிர்வுக்கு செல்லலாம். மென்மையாக கண்களை பொழிக்கிங்க. இயல்பாக வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் மனதை வச்சுக்கோங்க. துவங்குவோம். நன்றி நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.